நிலைமைகள், பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் எல்லோரும் அறிவோம். அதிலே முக்கியமாக இந்த நாட்டை அழிப்பதற்கு அல்லது போராளிகளாக பல இளைஞர்கள் ஆயுதம் ஏந்துவதற்கு காரணமாக அடித்தளமிட்டவர்கள் இந்த தமிழரசு கட்சிக்காரர்கள் என்றால் நீங்கள் மறக்க மாட்டீர்கள் நம்புகிறேன். மிக முக்கியமாக மிக கவலையடைய வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சாபக்கேடு என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே தம்பி சாணக்கியனுக்கு தெரியுமே தெரியாது, அவருடைய பாட்டனார் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாலம் கட்ட வேண்டாம், சிங்களவன் வந்து விடுவான், கிராமங்களிலே குளங்களை அமைக்க வேண்டாம், சிங்களவன் குடியேறி விடுவான், உங்களோட பிள்ளைகளுக்கு சிங்களம் கற்பிக்க வேண்டாம், தனி தமிழ் மாத்திரம் கற்பித்தால் போதும் என்று கிராமம் கிராமங்களாக போய் முழங்கியவர்கள். அப்படி முழங்கிவிட்டு ஈட்டிலே அவர்களுடைய வாரிசுகள் ஆங்கிலமும் சிங்களமும், ஏன் நேற்று நீங்கள் சிங்கள பேப்பரை அழகாக இந்த சபையிலே வாசித்தது போல வீரகேசரி பத்திரிகையை வாசிக்க முடியாத நிலைமைக்கு உங்களை எல்லாம் உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். இதுதான் உங்களுடைய கட்சிக்காரர்கள் செய்த சாபக்கேடு என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஈட்டிலே நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது தமிழர் விடுதலை கூட்டணி என்று 76ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்திலே 77ஆம் ஆண்டு தேர்தலுக்காக கொண்டு வந்த பிரேரணை இந்த நாட்டில் எவ்வளவு இரத்த கலரிகளை ஏற்படுத்தி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதிலும் கிழக்கு மாகாண மக்கள் கூட்டம் கூட்டமாக வடக்கிலே போய் போராட அங்கிருந்து 5 லட்சம் 10 லட்சம் பேர் வெளிநாடுகளில் போய் இடம்பெயர்ந்து வாழுகிற பொழுதோ இரண்டாவது தலைமுறையை நீங்கள் போய் நோர்வேயிலேயும் ஐரோப்பாவிலும் சந்தித்து விட்டு அவர்கள் உங்களுக்கு நிதி தருவார்களாம். உங்களுக்கு நான் சவால் விடுகிறேன் தமிழரசு கட்சிக்காரர்களுக்கு, உங்களால் முடிந்தால் கிழக்கு மாகாணத்திலே உங்களோடு பேசியவர்களை கொண்டு ஒரு 500 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தால் நீங்கள் சொல்வதை கேட்பது நான் தயாராக இருக்கும். ஆகையால் உங்களால் செய்ய முடியாது. ஆகையால் இவற்றையெல்லாம் இன்னமும் இளைஞர் மத்தியிலே புகுத்த வேண்டாம். உங்களுக்கு நன்றாக தெரியும், 20 வருடங்களாக இயங்காமல் கிடந்த மாகாண சபையை 2008ஆம் ஆண்டு பொறுப்பேற்று நடத்திய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி. இதா சாவக்கேடு. 2008ஆம் ஆண்டிற்கு பின்னர் குக்கிராமங்களே எல்லா இடங்களுக்கும் மின்சாரம் கொடுத்ததா சாவக்கேடு. ஓலை கொட்டில்களும் களிமண் வீடுகளாக கிடந்த கிராமங்களுக்கு வீடு வசதிகளையும் குடிநீர் வசதிகளும் பாத வசதிகளையும் மின்சார வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்ததா சாவக்கேடு, கிழக்கு மாகாணத்தில் சாவக்கேடு. அதேபோன்று எத்தனை பாடசாலைகளை நாங்கள் தரம் உயர்த்தியிருக்கிறோம். எத்தனை பாடசாலைகளுக்கு ஒரு கணனி கூட இல்லாத பாடசாலைகளை தேடி தேடி கணனிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இன்று தனி கல்வி வலயங்களை உருவாக்கி இருக்கிறோம். அதேபோன்று இன்று எல்லோரும் உயர்ந்து வருகிறது கிழக்கு மாகாண கல்வித்தரம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே கல்வியின் உச்சநிலை அடைந்திருக்கிறோம் என்று போற்றி புகழ்வதற்கு காரணம் என்ன? எத்தனை பாடசாலைகளை தரமுயர்த்தி விஞ்ஞான பிரிவுகளை ஆரம்பித்தோம். ஆங்கில ஆசிரியர் தட்டுப்பாடு, விஞ்ஞான ஆசிரியர் தட்டுப்பாடு நிவர்த்தி எத்தனை பணிகளை ஆற்றியிருக்கிறோம். இவற்றையெல்லாம் கிழக்கு மாகாண மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். ஈட்டிலே எங்களோடு சேர்ந்து அரசியல் செய்து, அதிலும் குறிப்பாக ராஜபக்ச என்று பேசுகிற அந்த குடும்பத்தோடு மிக நெருக்கமாக பழகி அந்த உறவுகளை எல்லாம் தாண்டி இன்று வெல்வதற்காக தமிழரசு கட்சியிலே சரணாகதி அடைந்து மேட்டுக்குடி தமிழர் தலைவர்களோடு யாழ்ப்பாணத்திலே போய் உண்டு மகிழ்ந்துவிட்டு இன்று எங்களை வந்து நீங்கள் கைகாட்டி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியுடைய தேசிய மாநாட்டிலே நாங்கள் ஆரை அழைக்க வேண்டும், ஆரை அழைக்கக்கூடாது என்பது எங்களுடைய தீர்மானம். ஆனால் உங்களுடைய கட்சிக்கு தேசிய மாநாடு நடந்தால் ஆறு அதே தலைகள், உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் யார், பொருளாளர் யார், ஒன்றுமே தெரியாது.
சாணக்கியன் எம்பிக்கு எதிரான கருத்துக்களை சந்திரகாந்தன் MP நேற்றைய தினம் நிகழ்த்தியிருந்தார். இதற்கு முன்பு நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தின் பொழுது அவரால் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கு எதிர்கருத்தாக இந்த கருத்து அமைந்திருந்தது.